இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மிஷனரி வாழ்க்கை வரலாறு பகுதியில் நாம் இன்று காணப்போவது ஜான் அலன் சாவ், இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் இரத்த சாட்சி. ஜான் ஆலன் சாவ் டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் அல்பாமாவின் ஸ்காட்ஸ்போரோவில் லிண்டா ஆடம்ஸ் சாவ் மற்றும் பேட்ரிக் சாவ் ஆகியோரின் மூன்றாவது மற்றும் இளைய குழந்தையாக பிறந்தார். சீன அமெரிக்க மனநல மருத்துவரான பேட்ரிக் சாவ் சீனாவில் ஏற்பட்ட கலாச்சார புரட்சியின் போது சீனாவை விட்டு வெளியேறினார். ஜான் முகாமிடுதல், நடைபயணம் மற்றும் மலையேறுதல் செய்வதை விரும்பினார். மேலும் தொண்டு மற்றும் பிற நடவடிக்கையில் சிறந்து விளங்கினார். டேவிட் லிவிங்ஸ்டோன் மற்றும் புரூஸ் ஓல்சன் உள்பட ஏராளமான ஆய்வாளர்கள் மற்றும் மிஷனரிகளை அவர் பாராட்டினார். அவர் ஓக்லஹாமாவில் உள்ள ஓரல் ராபர்ட் பல்கலைக்கழகத்தில் பயின்றார். அங்கு அவர் பல்கலைக்கழக கால்பந்து அணியை நிர்வகித்தார். ரெண்டாயிரத்து பதினெட்டுக்கு முன்பு ஜான் மெக்சிகோ, தென்னாப்பிரிக்கா மற்றும் ஈராக், குர்திஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு மிஷனரி பயணங்களில் பங்கேற்றார். அவர் தனது மிஷனரி பயணங்களின் ஒரு பகுதியாக ரெண்டாயிரத்து பதினைந்து மற்றும் ரெண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுகளில் அந்தமான் தீவுகளுக்கு முதல் முதலில் பயணம் செய்தார். ஆனால் அந்த நேரத்தில் வடக்கு சென்டினல் தீவுக்கு செல்லவில்லை. ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் கன்சஸ் நகரத்தைச் சேர்ந்த ஆல் நேஷன்ஸ் என்கிற சுவிசேஷ அமைப்பு மூலம் நடத்தப்பட்ட முகாமில் பயிற்சி பெற்றார். தி நியூயார்க் டைம்ஸின் அறிக்கையின்படி இந்த பயிற்சியில் போலி ஈட்டிகளை பயன்படுத்தி பழங்குடி பூர்வீக வாசிகளைப் போல் நடித்து மிஷனரி ஊழியர்கள் ஒரு போலி கிராமத்திற்கு செல்வதும் அடங்கும். அந்த ஆண்டில் அவர் சென்டினலில் உள்ள மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும் ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். அக்டோபரில் ஜான் அந்தமான் தீவுகளின் தலைநகரான போர்ட் பிளேருக்கு சுற்றுலா விசாவில் பயணம் செய்தார். அங்கு ஒரு வீட்டில் குடியேறினார். மேலும் அவர் அதை பாதுகாப்பான வீடு என்று விவரித்துள்ளார். அங்கு அவர் தகவல் தொடர்புக்கான பட அட்டைகள், அம்புகளை அகற்றுவதற்கான பேண்டேஜ்கள் மற்றும் பழங்குடி மக்களுக்கான பரிசுகள், கத்தரிக்கோல், தண்டு, பாதுகாப்பு ஊசிகள், மீன் கொக்கிகள் உள்ளிட்டவற்றை ஆயத்தப்படுத்தினார். அவர் தனது செயல்பாடுகளை கையால் எழுதப்பட்ட நாட்குறிப்பில் கவனமாக பதிவு செய்தார். இதன் விளைவாக பதிமூணு பக்க புத்தகம் சுய நினைவுடனும் எழுதப்பட்டது. அவரது இறுதி நாட்களை கவர்ச்சிகரமான மற்றும் சோகமான விவரங்களுடன் விவரித்திருக்கிறார். பழங்குடி மக்களை பாதிக்கும் அபாயத்தை குறைக்கும் என்ற நம்பிக்கையில் அவர் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டார். பதினோரு நாட்களுக்கு அவர் நேரடி சூரிய ஒளி இல்லாமல் இருந்தார். அவர் ஜெபம் செய்தார், உடற்பயிற்சி செய்தார் மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மிஷனரிகளான ஜட்சனை பற்றி புத்தகத்தில் வாசித்தார். நவம்பர் பதினாலு இரவு அவரும் சில மீனவர்களும் மற்றும் சில கிறிஸ்தவர்களும் இருளில் வடக்கு சென்டினலுக்கு புறப்பட்டனர். கவனமாக கடலோர காவல்படை கப்பல்களை தவிர்த்தனர். அவர்களின் பயணம் ஒளிரும் போர்வையால் ஒளிரச் செய்யப்பட்டது. ஜான் எழுதினார், அவர்களை சுற்றி மீன்கள் கடல் தேவதைகளைப் போல குதித்தன. நார்த் சென்டினலை நள்ளிரவில் அடைந்து அருகில் நங்கூரமிட்டனர்.
சூரியன் மறையாத இடத்தில் இருப்பதற்கு முன் நான் பார்க்கும் கடைசி சூரிய அஸ்தமனம் இதுவாக இருக்குமா என்று யோசிக்கிறேன். நவம்பர் பதினாலு காலையில் தீவுவாசிகள் தங்கள் வில்லை காட்டத் தொடங்கிய போது அவர் பீதியடைந்தார். அவர் பரிசாக கொண்டு வந்த சில மீன்களை அவர்களை நோக்கி எறிந்தார். பின்னர் அவரது நாட்குறிப்பின்படி, என் வாழ்நாளில் நான் எப்போதும் இல்லாதது போல் திரும்பி துடுப்பெடுத்தேன். அந்த நாளில் பிற்பகுதியில் அவர் மற்றொரு முயற்சியை மேற்கொண்டார். இந்த முறை தீவில் இறங்கினார். அவர் அதிகமான பரிசுகளை வழங்கினார். பின்னர் அவர் முன்பு துரத்தப்பட்ட குடிசையை அணுகினார். அம்பு தாக்கும் எல்லைக்கு வெளியே இருந்தார். ஏறக்குறைய அரை டஜன் தீவுவாசிகள் வந்து உரும மற்றும் கத்தத் தொடங்கினார்கள். அவர்கள் சொல்வதை கேட்க அருகில் சென்றார். அவர் அவர்கள் சொன்ன வார்த்தையை திரும்ப சொல்ல முயன்றார். அவர்கள் சிரித்தனர். அவர்கள் ஒருவேளை கெட்ட வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம் அல்லது என்னை அவமதித்திருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் ஆராதனை பாடல்களை பாடினார் மற்றும் ஆதியாகமத்திலிருந்து பிரசங்கித்தார். சிறிது நேரம் தீவு வாசிகள் பொறுத்து கொண்டது போல் இருந்தது. அப்போது ஒரு சிறுவன் அவர் மீது அம்பு எய்தான். அவர் வைத்திருந்த நீர் புகாத பைபிளை அம்பு தாக்கியது. அவர் அதை வெளியே இழுத்து பையனிடம் திருப்பி கொடுத்துவிட்டு அவசரமாக பின்வாங்கினார். அதனால் அவர் மீன்பிடி படகுக்கு கிட்டத்தட்ட ஒரு மைல் நீந்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. நான் பயப்படுகிறேன் என்று அவர் தனது நாட்குறிப்பில் அன்று இரவு எழுதினார். சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பது அழகாக இருக்கிறது. அவர் சற்று அழுதார் மற்றும் சூரியன் மறையாத இடத்தில் இருப்பதற்கு முன்பு நான் பார்க்கும் கடைசி சூரிய அஸ்தமனமாக இருக்குமா என்று ஆச்சரியப்பட்டார். இதில் எல்லாம் எனக்கு பைத்தியம் பிடித்திருப்பதாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் இந்த மக்களுக்கு இயேசுவை அறிவிப்பது மதிப்புக்குரியது என்று நான் நினைக்கிறேன் என்று அவர் தனது குடும்பத்தினருக்கு எழுதினார். இது சாத்தானின் கடைசி கோட்டையா என்று அவர் கடவுளிடம் கேட்டார். உங்கள் பெயரை யாரும் கேட்காத அல்லது கேட்க வாய்ப்பில்லாத இடம். மீன்பிடி கப்பல் அருகில் மிதக்காமல் அடுத்த முயற்சியை மேற்கொள்வது என்று முடிவு செய்தார். தனியாக தோன்றுவது சென்டினலிஸ்களை மிகவும் வசதியாக மாற்றக்கூடும் என்று அவர் நினைத்தார். அணுகுமுறை மோசமாக சென்றதால் இது மீனவர்களை என் மரணத்திற்கு சாட்சியாக இருந்து காப்பாற்றும். அவர் இறக்க விரும்பவில்லை, ஆனால் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதை அவரது நாட்குறிப்பு தெளிவுபடுத்துகிறது. நான் உயிருடன் மிகவும் பயனுள்ளதாக இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன், ஆனால் கடவுளே, என்ன நடந்தாலும் அதன் எல்லா மகிமையையும் நான் தருகிறேன் என்று அவர் எழுதினார். இந்த தீவில் என்னை கொல்ல முயற்சிக்கும் மக்கள் யாரேனும், குறிப்பாக அவர்கள் வெற்றி பெற்றால் மன்னிக்குமாறு கடவுளிடம் கேட்டார். அவர் உயிருடன் காணப்பட்ட கடைசி நாளான நவம்பர் பதினாறு அன்று விடியற்காலையில் ஜான் சாவ் மீனவர்களை தனியாக இறக்கிவிடுமாறு கேட்டுக்கொண்டார். அவர் அபாயங்களை அறிந்திருந்தார். அவர்களை காப்பாற்ற சுவிசேஷம் அறிவிக்க அவர் உறுதியாக இருந்தார். நவம்பர் பதினேழு அன்று அவரது இறுதி பயணத்தின் போது மீனவர்களை வெளியேறுமாறு சாவ் அறிவுறுத்தினார். பின்னர் தீவுவாசிகளின் சாவின் உடலை இழுத்துச் செல்வதை மீனவர்கள் பார்த்தனர். மறுநாள் அவரது உடலை கரையில் பார்த்தனர். கர்த்தரால் தனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பணியை வெற்றிகரமாக முடித்த பின்பு தனது மீட்பரை அடைய இந்த உலகத்தை விட்டு சென்றார் ஜான் அலன் சாவ்.